பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ இந்த மாதிரி சுட சுட இட்லியும் நல்லா கார சாரமான சைட் டிஷ்ஷும் வச்சா எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. இந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக வடகறி ரெசிபி ஈஸியாக செய்யலாமா? இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு அரை கப் அளவு கடலை பருப்பை ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு நல்லா தண்ணியை ட்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டு பேருக்கான அளவு, நீங்கள் அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலை பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சு கொண்டு வந்துருக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை சின்ன சின்ன பக்கோடாவாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை ஆகாமல் ஒரு முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துட்டு கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு டம்ளர் இல்லை மூணு டம்ளர் தண்ணி தண்ணி நிறைய சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு அல்லது தேவையான அளவு உப்பு விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிக்கிற சமயத்தில் ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் அளவு கசகசா, நாலு முந்திரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டையும் நல்லா கொதிச்சுட்டு இருக்க இந்த கலவையிலையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருக்க பக்கோடாக்களை சின்ன சின்னதாக தூள் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பக்கோடாக்கள் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் திக்காகும். ரொம்ப திக்காச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.